மிதுன ராசினருக்கு அஷ்டமத்து சனி தொடங்கிவிட்டது. 20/12/2023 முதல் 6/3/2026 வரை 2.5 ஆண்டுகள் அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி. நம்ம எந்த ஒரு விஷயத்துலையும் ரொம்ப கவனமாக முடிவெடுக்க முன்னால் தெளிவாக முடிவெடுத்து அந்த காரியத்தில் இறங்குங்க. வண்டி வாகனங்களில் பார்த்து ரொம்ப கவனமாக போங்க. அதே போல் படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு படிங்க. அப்படின்னா தான் நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். ஏன்னா சனீஸ்வரருடைய மதிப்பெண் 35% தான் நன்மையை செய்வார். அப்போது திருமணம் போன்ற விஷயங்களில் நம்ம பேச்சுவார்த்தையெல்லாம் பண்ணுறோம் அல்லது திருமணத்துக்கான காலகட்டத்தை குறிக்கிறோம். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நாங்கள்லாம் சொல்லுவோம், அஷ்டமத்து சனி காலத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் செய்ய வேண்டாம், கொஞ்சம் காலங்கடத்தி செய்ய. ஐயோ வயது போகுது அப்படின்னு சொல்லக்கூடியது புரிகிறது. ஆனால் கொஞ்சம் லேட்டாக நடந்தாலும் சனி பகவான் லேட்டஸ்ட்டாக நடத்தி கொடுப்பார். அதனால் 35% தான் நன்மை. அதனால் நம்ம கொஞ்சம் கவனமாக இந்த கையாளுறது நல்லது. அதனால் இந்த காலகட்டத்தை தவிர்த்து நல்ல விஷயங்களை கொஞ்சம் பின்னால் செய்வோம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து 98 42 52 16 69.